சங்கரா தேவா, இந்த சமயம் நீ காக்கவா சங்கரா தேவா.
சங்கரா தேவா, இந்த சமயம் இது என்ன காக்க நேரில் வா சங்கரா தேவா.
அங்கமான் மைய வெற்றிய ஈசனே சங்கரி கிடவாகம்
அங்கையில் மான்மடி வேந்திய ஈசனே ஆதிசக்தி கிட பாகமும் தந்தவனே.
அங்கமான் மைய வெற்றிய ஈசனை ஆதிசக்திக்கு இடபாகம் தந்தவனே. சந்தடைகள் தன்னை தலையில் வைத்தவா,
செந்தனையில் கங்கை தன்னையா வைத்தவா
சந்தடைகள் தன்னை கங்கையில் வைத்தவா, தேவன் புரியோன் குன்று படையோன்.
சங்கரா தேவா.
பக்தன் பெரியசாமி பாடல் கூக்கந்தவா, பாலபடி வேணாம் பிரணவம் அறிந்தவா.
பக்தன் பெரிய சாமி பாடற்கு உகந்தவா, பாடல் வடிவேலா பிரணவம் அறிந்தவா.
பக்தன் பெரியசாமி பாடல் கூக்கந்தவா, பாலன் வடிவேணாம் பிரணவம் அறிந்தவா. தக்கன் மகளான தாட்சண்யம் மறந்தவா,
தக்கன் மகளான தாட்சண்யம் அடைந்தவா
தக்கன் மகளான தாட்சண்யம் மறந்தவா, தாமோதரா மைத்துனே வெள்ளையகிரி நாயகியே சங்கரா.
சங்கரா தேவா.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். தத்புருஷம், அகோரம், ஈசானம், சத்தியகாலம், வாமதேவம் என ஐந்து முகம் கொண்டவன் அந்த ஈசன். ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை தோடுகளாக்கி என் ஐயன் காதில் அணிந்துள்ளான். அதனால் என் ஐயனை தோடுடையான் தோடுடையான் என்று அழைப்பார்கள். ஆ, இமாச்சலம் வந்து விட்டோம். அல்லும் பகலும் அறுபது நாயும் அவனே அவனே என்று பாராமல் சிவமே சிவமே என்று துதிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாயா சங்கரா மகாதேவா, அரகர மகாதேவா. ஓம் நமச்சிவாய நம.
ஆஹா, என்ன கர்ண கடூர தவம் செய்து கொண்டிருக்கின்றான் வாதாபி என்று சொல்லக்கூடிய அசுரன்.
ஓம் நமச்சிவாய மகாதேவா.
பக்தா வாதாபி,
தாட்சாயாரனே மடையனே, அல்லும் பகலும் அறுபது நாயும் அவனே அவனே என்று பாராமல் சிவமே சிவமே துதித்துக் கொண்டிருக்கின்ற என் ஐயனை காண வேண்டும் என்று கடும் தவத்தில் இருக்கக்கூடிய என் தவத்தை கெடுக்க வந்த கோடாரியே, கண் விழித்தியானால் உன் சிரமதி ககனத்தில் பறந்துவிடும்.
மாற்றான் யாராவது வந்து தவநிலையை கலைக்கின்றாரா என்ற எண்ணத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றாய். இல்லை, நீ யாரை கோரி அரிதாக தவத்தை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதே முக்கன் மூர்த்தி இதோ எதிரே நேரிலே வந்து காட்சி கொடுக்கின்றேன். கண் விழித்துப்பார்.
நிச்சயமாக, சத்தியமாக கண் விழித்து பார்க்கலாமா?
நிச்சயமாக, சத்தியமாக கண் விழித்துப்பார்.
ஆஹா ஆஹா ஆஹா, ஐயனே ஐயனே ஐயனே, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? ஆஹா, கருணாகரை மூர்த்தி, திங்களை பெற சூரியவா, கங்கையே தலையில் அணிந்தவா, முப்பரம் எரித்தவா, முக்கன் படைத்தவா, சங்கரன் நாதா, ஐயனே உன்னை காண்பது நினைவா நினைவா நினைவா? ஆஹா, தான் கண்ட வாக்கியம், தான் கண்ட வாக்கியம்.
சந்தோஷம்.
பக்தர்க்கு அருள் மையனே சிவமே பாதுகாரும் ஐயனே.
பக்தர்கருள் மெய்யனே சிவமே பாதுகாத்தருள் மெய்யனே.
பக்தர்க்கு அருள் மையனே சிவமே பாதுகாரும் ஐயனே. காத்திட வேண்டுமையா
முக்தியளித்தவனே
காத்திட வேண்டுமையா சிவமே பக்தர்க்கு அருள் மையனே. காலை வாகனமே சிவமே காருண்யமானவனே. காலை வாகனமே சிவமே காருண்யமானவனே. இந்த வேலை தவறாமல், இந்த வேலை தவறாமல் எம்மை காத்திட வேண்டும் ஐயா.
பக்தர்கருள் மெய்யனே சிவமே பாதுகாத்தருள் மெய்யனே. முக்தியளித்தவனே சிவமே முக்கன் படைத்தவனே. பக்தர்கருள் மெய்யனே.
முக்தியளிப்பவனே சிவமே முக்கன் படைத்தவனே.
முக்தியளித்தவனே சிவமே முக்கன் படைத்தவனே.
முக்தியளிப்பவனே சிவமே முக்கன் படைத்தவனே. இந்த வேலை தவறாமல்,
வேலை தவறாமலே
வேலை தவறாமல் காத்திட வேண்டும் ஐயா.
பக்தர்கருள் மெய்யனே சிவமே பாதுகாத்தருள் மெய்யனே. முக்தி அளித்தவனே சிவமே முக்கன் படைத்தவனே. பக்தர்கருள் மெய்யனே.
சங்கரா தேவா, எந்த வாதாபியை வாழ்த்த வேண்டிய வாழ்த்து.
ஆஹா, வாழ்க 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 வாழ்க.
ஆஹா,
இருந்தாலும் என்னை கோரி அதே தவத்தை செய்து கொண்டிருக்கின்றாய், என்னப்பா காரணம்?
ஐயனே, இந்த பக்தனாகிய இந்த வாதாபிக்கு ஒரு சிறிய வர வேண்டும்.
வரம் தானே, யாது வரம் வேண்டும் கேள் தடை என்று தருகின்றேன்.
ஆமா பரமப்பொருளே, இந்த உலகத்திலே எனக்கு அழிவில்லா இரவா என்று என்று சொல்லக்கூடிய
வாதாபி, இந்த மண்ணில் ஜனனம் எடுத்த ஒவ்வொருவருக்கும் இறப்பு என்று நிச்சயம் உண்டு.
ஆஹா,
ஆகவே அந்த வரத்தை விடுத்து மாற்று வரம் கேள் தடை என்று தருகின்றேன்.
ஓஹோ, இந்த உலகினில் யாராவது பிறந்தவர் உண்டா? இறப்பொன்று ஒன்று, அதை விடுத்து வேறு ஏதாவது கேள் என்று சொல்கின்றாயா?
நிச்சயம் உண்மை.
ஐயனே, எந்த வாரம் தந்தரில்
இந்த வாரம் தந்திடுவே,
சங்கரா தேவா
இந்த வாரம் தந்திடுவே. ஆ
சங்கரா தேவா, அப்படி என்றால் எனக்கு எப்பேற்பட்ட வரம் என்ன தெரியுமா? அல்லம் பகலும் மறவராகி உண்மையா உண்மையா என்று நினைத்துக் கொண்டார்.
எப்படிப்பட்ட வரம்?
தந்திர சூரிய தாசைகள் இரண்டும் சந்திர சூரிய தாசைகள் இரண்டும் எதனை வல்லவர் கொண்டவர் என்று ஆதி சூரம் இந்த ஆதி சூரமைய தன்னருள் அந்தன தேவி காத்து நின்றே இந்த வாரம். ஐயனே, அப்படி என்றால் எனக்கு எப்பேற்பட்ட வரம் வேண்டும் தெரியுமா?
வாதாபி, எப்பேற்பட்ட வரம்?
இந்த உலகத்திலே தேவர் மூவர் யாராக இருந்தாலும் சரி, யோனி வழியால் பிறந்த எந்த மனிதராலும் சரி, அது மட்டும் கிடையாது, எந்த சக்தியாலும் மனிதனாக பிறந்தவனாக இருந்தாலும் சரி, எனக்கு இறப்பென்பதே வரக்கூடாது. அப்படி எனக்கு இறப்பென்பது ஒன்று வந்துவிட்டால்
வறுமையானால்
நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பத்தாயிரம் ஆண்டு காலங்கள் இந்த பூமியிலே நான் இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை இந்த யோனி வழியால் சம்பந்தப்படாத ஒருவனால் எனக்கு இறப்பு வரும்.
ஆகினால் அது மட்டும் கிடையாது சங்கரா, எந்த போதாவிக்கு தன்னும் தனிமையாக வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
வேற
ஐயனே, எனக்கு எந்த நாடு ஒன்று அமைத்து இந்த நாட்டை நான் ஆட்சி செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட வரத்தை நான் கேட்ட வேண்டும்.
ஆஹா, அதாவது இறப்பில்லா வரத்தை கேட்டால் கொடுக்க முடியாது என்று மறுத்தேன்.
ஆமா
மாற்று வரம் எது கேட்டாலும் தடையின்றி கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா,
கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா.
நீ கேட்ட வரத்தை நான் அருள்பாலித்தேன். ஆனால் இருந்த போதிலும் நான் தன்னந்தனிமே இருக்க முடியாது. எனக்கென்று நான் இப்போது காட்டில் இருந்து கொண்டிருக்கின்றேன். நாடு வேண்டும் என்று கேட்கின்றாய். உனக்கு ரத்தினபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை உனக்கு உருவாக்கி தருகின்றேன். போதுமா?
ஓ நமச்சிவாயம் சங்கரா மகாதேவா.
என்ன
அது மட்டும் கிடையாது, தன்னும் தனிமையாக இருந்த எனக்கு நாடை அமைத்து தந்த என் சங்கரன், நான் தனிமையாக இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு துணையும் அமைத்து தர வேண்டும்.
என்ன இருக்கு? துணையா?
ஆமா ஆமா.
உனக்கு துணையா? ஓ, நாட்டிலே இது அரசனாக தன்னந்தனிமை இருக்க முடியுமா? துணை இருந்தால் அல்லவா வாழ முடியும். ஆக துணை வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாய்.
ஆ
சரி, அப்படி உனக்கு துணை சொக்க கண்ணி என்று சொல்லக்கூடியவளை உனக்கு சொக்க கண்ணி உனக்கு துணையாக கொடுக்கின்றேன். போதுமா? அவளை திருமணம் செய்து நீ இல்லற வாழ்வில் சந்தோஷமா வாழ்ந்துட்டே போதுமா?
ஆனந்தம் ஆனந்தம் மகிழ்ந்தேன், ஆனந்தம் மகிழ்ந்தேன் ஐயனே. அழகு திருநீரும் தோன்றி அறவமே மார்பில் தாங்கும் அருளதை புரிய வந்த என நீலகண்டா சங்கரா தேவா, நான் கேட்ட வரமதை எனக்கு அப்படி அருள்பாலித்தேன் என் ஐயனே. அழகு திருநீரும் தோன்றி அறவமே மார்பில் தாங்கும் அருளதை புரிய வந்த என நீலகண்டா. இங்கனமும் சேவை கண்டேன் திறமே பரம கண்டேன், எந்தனை காத்தருள் வந்தாய் என் ஆதிநாதா ஆதிசுடர் ஒளியே. வாதமச்சிவாயம் சம்பா மகாதேவா, நித்தம் வல்லம்புரி வேண்டும் என் தில்லவாய் நடராஜா.
ஒரு மூணு
நித்தம் வல்லம்புரி வேண்டும் தன் தில்லவாய் நடராஜா. அதியா ஜோதியாய் நிற்க வேண்டும் நீலகண்டா.
இதோட முகாரம் முகாரம் கீண்டான பண்ணிடு.
வாழ்க வாழ்க வாழ்க.
தான் பெற்ற பாக்கியம்.
ஆகட்டும்
முகாரம் கீண்டா இலைய விடு.
ஆகட்டும். சொக்க கண்ணி அனுப்பி வைக்கின்ற திருமணம் செய்த சந்தோஷம்.
ஆஹா, பரமனை பெற்று விட்டோம், ஐயனை துதித்து விட்டோம். இருந்த போதிலும் தன் மனைவியாக சொக்கக்கண்ணியை சந்திக்க வேண்டும்.